தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் 19, இறைவசனங்கள் 23 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதைக் கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரயேல் மக்களில் 12 குலத்தவர்களும் நடுவர்களாய் 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ, சகோதரர்களையோ, சகோதரிகளையோ, தந்தையையோ, தாயையோ, பிள்ளைகளையோ, நில புலங்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர். நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 20ஆம் வாரம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தி பாருங்க. நேற்றைய நற்செய்தியோட தொடக்கம் தொடர்ச்சி தான், ஓகேங்களா? ஏன்னா ஒரு செல்வன் வந்து கேட்குறான். அப்போ ஏசப்பா என்ன சொன்னார்? நீ போய் உன்னோட சொத்தெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுங்கிறாரு. உடனே அதை கேட்டோன்னா அவன் என்ன பண்ணுறான்? சோகமாக போகிறான். ஏன்னா அவன் மிகப்பெரிய பணக்காரன். ஸோ ஒரு பணக்காரனாக இருந்தால், செல்வந்தராக இருந்தால் நமக்கு என்ன அது ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மகிட்ட காசு இருக்குது, ஆனால் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இல்லாமல் போயிடுது. காசு இல்லைன்னா உதவி பண்ண முடியாது. ஸோ அந்த டாஸ்க்கே நமக்கு தேவையில்லை, கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட காசு இருக்கும்போது நமக்கு அந்த டாஸ்க் கடவுள் கொடுத்துட்டாரு. உனக்கு காசு கொடுக்கும்போது இந்த டாஸ்க்கும் கொடுக்குறேன், நீ ஏழைகளுக்கு உதவி செய்யணும், ஓகேங்களா? அப்படி உதவி செய்யலைன்னா நீ வந்து விண்ணகத்துக்கு ஏற்ற ஆள் கிடையாது அப்படின்னு நான் சொல்ல ஏசப்பா சொல்கிறார், ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம், நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு கடவுள் கொடுத்துருக்காரோ அதன்படி நம்ம யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு உதவணும், ஏழைகளுக்கு உதவணும். ஏன்னா அவங்களும் கடவுளின் படைப்பு தான். ஸோ நம்ம மற்றவர்களுக்கு உதவி முடிந்த அளவுக்கு செய்வோம், சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.